ஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த நோய்கள் யாவும் நமக்கு வாராதிருக்கும் பொருட்டு கொடிமாடச் செங்குன்றூர் என்ற திருத்தலத்திலே அடியார் மக்கள் கடும் சுரப்பினினால் அவதியுற்ற காலத்திலே தல யாத்திரையாக வந்த ஞானசம்பந்த பெருமான் அத்தலத்திலே அடியார்கள் பொருட்டாக தீவினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று ஆணையிட்டு பாடியருளிய அற்புத திருப்பதிகம் எல்லாம் உள்ள பெருமானுடைய திருச்செவிக்கு கொரோனா போன்ற தூணின் காலத்திலே நாள்தோறும் அடியார் மக்களால் ஓதப்பட்ட அற்புத திருப்பதிகம். இப்பதிகத்தை பாடி பயன்பெற்றவர்கள் அநேகர். அந்த வகையிலே நமக்கு வினைகள் யாவும் வாராதிருக்கும் பொருட்டாக எல்லாம் உள்ள ஞானசம்பந்த பெருமான் அடியார் மக்களுக்காக கொடிமாடச் செங்குன்று என்று சொல்லக்கூடிய தற்காலத்திலே திருச்செங்கோடு என்று அழைக்கக்கூடிய திருத்தலத்திலே குளிர்பிணி நீங்க பாடியருளிய திருப்பதிகம் பண் வியாழக்குறிஞ்சி சம்பளம். ராகம் சௌராஷ்டிர ராகம். அவ்வினை கியூவினை யாம் என்று சொல்லும் அகதறிவீர். அவ்வினை கியூவினை யாம் என்று சொல்லும் அகதறிவீர். உய்வினை நாடாது இருப்பது முந்தம் கோணமன்றே. உய்வினை நாடாது இருப்பது முந்தம் கோணமன்றே. கைவினை செய்தம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ. செய்வினை வந்தம்மை தீண்ட பெறா திரு நீலகண்டோ. செய்வினை வந்தம்மை தீண்ட பெறா திரு நீலகண்டோ. காவினையிட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தான் ஏவினையால் எயில் முந்தரித்தி என்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். தீவினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம். தீவினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம். முளைத்தட மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விளைத்தலையாவன கொண்டமையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமோ தண்டோம் அழுமோ இவையுடையீர் சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டோ திருநீலகண்டோ. விண்ணுலகால் நின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமதையாதன கண் இமையாதன மூன்றுடையீருள் கடல் அடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்டப்பெற திருநீலகண்டம். மற்றினையெல்லாம் அலை திரண்டது தோளுடையே ஏற்றமையாட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மைகொலோ சொல் துணை வாழ்க்கை துறந்து உன் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டோ. மறக்கும் மனத்தினை மாற்றியம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்துமையத்துதும் பணியடியோ சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து உன் கலரடிக்கே உருகி மலர் கொடு வந்துமையேத்துதும் நாமடியோம் செருவில் அரக்கனை சீரில் அடத்தருள் செய்தவரே இருவிழி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டோ. ஓ நாற்ற மலர்விதை நாரணன் நான் முகன் நாற்ற மலர் விசை நான் முகன் நாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்வரி தோற்றினும் தோற்று தொழுது வணங்குதும் நாமடியோம் நாமடியோம் சீற்றமதாம் வினை தீண்டப்பெறா வினை தீண்டப்பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம். ஓ சாக்கியப்பட்டும் கமலுருவாகி உடையொழிந்தும் பாக்கிய உயிர்ந்து இருதலை போகமும் பற்றும் விட்டால் பூக்கமழ் கொன்றை புரிதடையீரடி போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியல் செல்வன் கழலடைவார் இறந்த பிறவி உண்டாகில் இமயவர் கோணடிக்கள் திரம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவரே. ஏ ஏ ஏ.